பன்னெண்டாம் வகுப்பில் முப்பத்தொன்பது சதவீத மதிப்பெண் பெற்றவர் ஆங்கிலம் தெரியாமல் ஐஐடி ஜேஇஇ தேர்வில் தேர்ச்சி. பன்னெண்டாம் வகுப்பில் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பெற்ற ஒரு நபர் ஐஐடி ஜேஇஇ தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். ராஜஸ்தானை சார்ந்தவர் ராஜீவ் தண்டோதையா. இவர் தந்தை சிறிய தொழிற்சாலையை நடத்தி வந்தார். இவரது தாயார் ஒரு இல்லத்தரசி. இவர் சமோத் மற்றும் தோல்பூரில் உள்ள அரசு பள்ளிகளில் பள்ளி படிப்பை முடித்தார். இந்த பள்ளியில் ஆசிரியர்கள் குறைவாக இருந்ததால் மாணவர் டியூசன் சென்று படிக்க வேண்டிய நிலை காரணமாக பன்னெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் முப்பத்தொன்பது சதவீதம் மதிப்பெண் மட்டுமே பெற்றார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு வேதியியல் கருணை மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றார். பின்பு பள்ளி படிப்பை முடித்த பிறகு தனது தந்தையின் தொழிற்சாலையில் சேர்ந்தார். அப்போது அவர்கள் சிரமங்களை எதிர்கொண்டதால் சில ஆண்டுகளுக்கு பிறகு வணிகம் மூடப்பட்டது. அவர் பிஎஸ்சி படிப்பில் சேர முயன்ற போது குறைந்த மதிப்பெண்களால் அறிவியல் படிப்புகளும் ராஜஸ்தானில் பிஇடி தேர்வுக்கான பயிற்சிக்கும் தகுதியற்றவராக இருந்தார். அதையடுத்து புத்தக விற்பனையாளரிடம் ஆலோசனை கேட்டு ஐஐடி ஜேஇஇ தேர்வை தேர்வு செய்தார் ராஜீவ் தண்டோதையா. அவருக்கு ஏற்பட்ட ஆங்கில தடையால் அகராதியை பார்த்து இரண்டாயிரம் ஆண்டு ஐஐடி ஜேஇஇ தேர்வில் தேர்ச்சி பெற்றார். பின்னர் ஐஐடி கரக்பூரில் தொழில்துறை பொறியியல் மற்றும் மேலாண்மையில் ஐந்து ஆண்டு இரட்டை பட்டப்படிப்பை தொடர்ந்தார். மேலும் ஸ்வீடனில் லூயியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் முடித்த பிறகு ஸ்வீடிஷ் நிறுவனமான டெட்ரா பாக்கில் மூத்த பகுப்பாய்வு நம்பகத்தன்மை பொறியாளராக சேர்ந்து அங்கேயே வசிக்கிறார் தண்டோதையா.